எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து நடத்தும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த எகிப்தில் நீ வாழ்ந்த நாட்களில் உன்னுடைய கழுத்தில் ஒரு நுகம் இருந்தது. அந்த இடத்தில் உன்னால் நிமிர்ந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. யாரோ ஒருவருக்கு நீ அடிமைப்பட்டு கொண்டிருந்தாய், யாரோ ஒருவருடைய வார்த்தைக்கு நீ நடுங்கி கொண்டிருந்தாய், யாரோ ஒருவர் பேசுகிற பேச்சுக்கு நீ பயந்து கொண்டிருந்தாய். பிறருக்கு நீ பயந்து நடுங்கி சுதந்திரமாய் நடக்க வேண்டிய நீங்கள், தைரியமாய் நடக்க வேண்டிய நீங்கள் கூனி குறுகி இத்தனை வருஷங்கள் நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த இடத்தில் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி நம்மை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். பிரியமானவர்களை, ஒருவேளை இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யாரோ ஒருவருக்கு பயந்து கொண்டிருக்கலாம். உங்கள் வேலை ஸ்தலத்தில் யாரோ ஒருவருக்கு பயந்து கொண்டிருக்கலாம். பிரதர், அவங்க என்ன ஏதாவது சொல்லிடுவாங்க பிரதர், இவங்க என்ன ஏதாவது சொல்லிடுவாங்க பிரதர், இவங்க ஏதாவது டார்ச்சர் பண்ணுவாங்க பிரதர், இவங்க ஏதாவது துக்கப்படுத்துவாங்க பிரதர், இவங்க வார்த்தையெல்லாம் எங்களை உடைக்கும் பிரதர், இவங்க என்ன கலங்கடிப்பாங்க பிரதர், அப்படி பிரதர் இப்படி பிரதர்னு பல காரியங்களை நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். நன்றாய் சொல்லுகிறேன், அடிமைகளாய் இருந்த என் ஜனங்களை கர்த்தருடைய கரம் விடுதலையாக்கி கொண்டு வருமே ஆனால் கர்த்தர் நிச்சயம் உங்களை விடுதலையாக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே மகிமை வெளிப்படும், அதே ஆச்சரியமான காரியங்கள் வெளிப்படும். நம்முடைய நுகங்கள் முறிக்கப்பட வேண்டும். என்னுடைய நுகங்களை முறித்து நான் நிமிர்ந்து நடக்கப்பட வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். அது மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, என் நுகத்தை உங்கள் தோள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். இந்த நுகத்தடிகளை தூக்கி போட்டு என்னுடைய நுகத்தை உங்களுடைய தோளில் வைத்துக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். நாம் கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை பாருங்க பார்க்கலாம். அவரை பார்த்து ஏதோ ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஸோ எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் இவங்க தான் ரோல் மாடல், இவங்க தான் பயங்கர பெரிய இன்ஸ்பிரேஷன், எனக்கு இவங்களை பார்த்து தான் நான் இப்படி ஆனேன், அவங்கள பார்த்து தான் இப்படி ஆனேன்னு சொல்லி சில பிரபலங்களை சொல்லுவார்கள், சில சினிமா நடிகர்களை சொல்லுவார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்தில் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்தில் எதிர்த்து நிற்க கற்றுக்கொள்ளுங்கள், என்னை போல நடக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். இன்றைக்கு இதை கேட்கிற நீங்கள் உங்கள் நுகத்தடிகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எழும்பி நிமிர்ந்து நடங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தடைகள் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். தேவ கிருபை பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிரப்பி நடத்தட்டும் ஆண்டவரே. அப்பா, எல்லாருடைய நுகங்கள், அடிமைத்தனம் என்கிற நுகம், குடி என்கிற நுகம், சினிமா என்கிற நுகம், போத வஸ்துகள் என்கிற நுகம் இப்பொழுது முறிக்கப்பட்டு போகட்டும். வெளிச்சம் உதிக்கட்டும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.